அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப அருமையான நாள். அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் என்பது ரொம்ப உயர்ந்த நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் என்கிறது ஜோதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்ன விசேஷம்னு சொன்னால், அன்னைக்கு திதி சப்தமி திதியாக வருது. என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையும் சப்தமியும் இணைந்து வருகிறதோ அந்த நாளுக்கு ஒரு மிகப்பெரிய விசேஷம் இருக்குது. அதுக்கு பானு சப்தமின்னுட்டு பேர். பானுன்னா சூரியன். சூரியன் அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரியனுடைய கிழமையில் சப்தமி திதி இணைந்து வந்தால் அது ரொம்ப விசேஷமான நாள். அதாவது பொதுவாகவே ஒரு ஆண்டில் சூரிய கிரகண நாள் தான் விசேஷம்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு செய்யக்கூடிய தபமோ ஜபமோ இவைகளெல்லாம் 1000 மடங்கு பலன் தரக்கூடியது என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். அந்த சூரிய கிரகணத்துக்கு இணையான ஒரு நாள் இருக்கிறதா அப்படி என்று சொன்னால் அந்த நாள் தான் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை. வருஷத்துக்கு ஒரு சில நாள் வரும். அதுவும் இந்த உத்தராயண புண்ணிய காலத்திலே தை மாதத்திலே இப்படி வர்றதுங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ஒரு ஸ்லோகம் ஒன்று சொல்லுது, அமாவாசியாது சோமேன அப்படின்னா திங்கக்கிழமை அமாவாசையும் இணைந்து வர்றது ரொம்ப சோம அமாவாசை அப்படின்னுட்டு பேர். அந்த மாதிரி சப்தமி பானு நாசகா சதுர்த்தி பூமி புத்திரேண சோமபுத்திரேண சாஷ்டமி சதஸ்ரஸ்திதயஸ்வேதாக சூரிய கிரகண சந்நிபாகா அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், சப்தமி பானு இருக்குது இல்லையா, பானு சப்தமி, அது சூரிய கிரகண சன்னிபா, சூரிய கிரகண நாளுக்கு இணையானது அப்படின்னுட்டு அர்த்தம். அப்போ அந்த நாள் நம்ம பெருமாளை நினைக்கணும். காரணம், சூரியனுக்கு அந்தர்யாமியாக இருந்து வழி நடத்துகிறவன் யார் என்று சொன்னால் சூரிய நாராயண பிரபு இல்லையா? கோடி சூரிய சமப்பிரபோ அவிக்னம் குருமேதேவ சர்வதா சர்வ காரியேஷுன்னு காலையில் அந்த கிழக்கு நோக்கி நம்ம இப்போ திருப்பள்ளி எழுச்சி சொல்கிறோம் இல்லையா, அந்த திருப்பள்ளி எழுச்சியில் சூரியனை வச்சு தானே திருப்பள்ளி எழுச்சி சொல்கிறோம். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனையிருள் அகன்றது காலையம் பொழுதாய் அப்படின்னுட்டு சூரியனை நினைக்கிறோம். கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோன்னுட்டு அந்த கதிரவன் அந்த சூரிய உதயத்தை நம்ம எல்லா விதமான கோயில்களிலேயும் கொண்டாடுகிறோம். அந்த மாதிரி சூரிய திக்கை நோக்கி இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடலை பாடிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம சூரியனிடத்திலே பிரார்த்தனை பண்ணணும். சூரியன்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். இந்த நாளிலே புண்ணிய நதிகளிலே நீராடுவது மிகப்பெரிய ஒரு பலனை தரும். அன்னைக்கு ஜபம் பண்ணணும். நம்ம நாராயண மந்திரத்தை ஜபம் பண்ணலாம், நாம சங்கீர்த்தனம் பண்ணலாம், ஹோமங்கள் பண்ணலாம், தானங்கள் பண்ணலாம். இவைகளெல்லாம் பல்மடங்கு நமக்கு பலன் தரும். சூரியனுக்குரிய இந்த கோதுமை மாவு, அதில் ஒரு இனிப்பு பலகாரம் பண்ணி பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணலாம். ஒரு தாமிர பாத்திரத்தை தானம் தரலாம். பூஜை அறையில் ஒரு வெள்ளருக்கு இலையை வச்சு அதில் ஒரு தாம்பூல தட்டில் ஒரு வெள்ளருக்கு இலையை வச்சு ஒரு மண்ணகல், அந்த மண்ணகல்ல நல்லெண்ணெயை ஊற்றி திரி விட்டு ஒரு தீபம் ஏற்றலாம். இவைகளெல்லாம் பலவிதமான பாபங்களை எல்லாம் போக்கும். அந்த வெள்ளருக்கு இலைக்கு அவ்வளவு ஒரு பெரிய சக்தி இருக்குது. இதனுடைய பலாபலன்கள் சாதாரணமான விஷயம் கிடையாது. இப்போ ரொம்ப நாளாக ப்ரொமோஷன் வரல, பதவி உயர்வு வரல, அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பானு சப்தமி வழிபாடானது அவர்களுக்கு பதவி உயர்வை தரும். சில பேர் குடும்பத்தில் முன்னோர்களுக்கெல்லாம் திதி கொடுக்க இருப்பாங்க, திதி கொடுத்துருக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒரு சின்ன தோஷங்களெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி தோஷங்களெல்லாம் போகும். அதனால் இது மிக அற்புதமான ஒரு காலம். அன்னைக்கு ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணுறது ரொம்ப அற்புதமானது, ரொம்ப எளிமையான நூல். ஆதித்ய ஹிருதயத்தில் ஒரு ஸ்லோகம் என்ன சொல்லுது பாருங்க. ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வ சத்ரு விநாசனம் ஜயாவகம் ஜபேத் நித்யம் அக்ஷயம் பரமம் சிவம் சர்வமங்கள மாங்கல்யம் சர்வ பாப பிரணாசனம் சிந்தாசோக பிரசமனம் ஆயுர்வர்தனம் உத்தமம். என்ன அழகா சொல்லுங்க. ஆயுள் ஆரோக்கியமெல்லாம் ஏறுவதற்கும், நினைத்தது பலிப்பதற்கும், எல்லா விதமான பாபங்களும் நாசமாவதற்கும், சர்வமங்கள மாங்கல்யம் அந்த பலம் கிடைப்பதற்கும், எல்லாவற்றிலும் வெற்றி. ராமபிரானுக்கு அகஸ்தியர் சொல்லி கொடுத்த மந்திரம் இல்லையா? அதனால நித்தியம் ஜபேத்துங்கிறார். தினசரி ஆதித்ய ஹிருதயத்தை காலையில் எழுந்திரிச்சு சொல்லு, அது சகல புண்ணியம். ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வ சத்ரு விநாசனம். என்ன என்ன சத்து இருக்கோ எல்லாம் போயிடும், ஆத்ம பலம் அதிகரிக்கும். அன்னைக்கு நரசிம்ம பெருமாளை வணங்கலாம். காரணம் சுவாதி நட்சத்திரம். அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பார்த்தீங்கன்னா பெரியாழ்வானுடைய புறப்பாடு ஒவ்வொரு சுவாதிக்கும் உண்டு. அந்த பெரியாழ்வானுடைய பாசுரங்கள், சில பாசுரங்களை நம்ம அன்னைக்கு பாராயணம் பண்ணலாம். சூரிய காயத்ரி ரொம்ப முக்கியம். தினசரி இந்த சூரிய நமஸ்காரம் செய்கிறது நல்லது. அப்படி சூரியனை நினைக்கும் போது, இந்த காலையில் சூரியனை கிழக்க நோக்கி நினைக்கும் பொழுது அந்த சூரிய மண்டலத்துக்கு நடுவிலே பிரகாசமாக கோடிய சூரிய பிரகாசமாக பெருமாள் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த சூரியனை பார்க்கணும். ஜாஜ்வல்யமாக இருக்கிறத கற்பனை பண்ணிக்கணும். அதோடு நீங்கள் தியானம் பண்ணும் பொழுது உங்கள் மன இருளகலும். மனதிலே இருக்கக்கூடிய இருளகந்தால் தெளிவு பிறக்கும். தெளிவு பிறந்தால் காரியம் செம்மையாகும். காரியம் செம்மையானால் வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும். இது மறைமுகமாக சொல்லக்கூடியது இதுதான்.
மனதிலே இருக்கக்கூடிய இருள் நீங்கி ஒளி பிறப்பதற்காக இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரியனை நமஸ்காரம் பண்ணணும். அன்னைக்கு ரங்கநாத பெருமாளை கட்டாயமாக வேண்டணும். திருமாலையில் ஒரே ஒரு பாட்டு, அந்த பாட்டு அவசியம் பாராயணம் பண்ணலாம். மெய்யர்க்கே மெய்யனாகும் விதியிலா என்னைப் போல, பொய்யர்க்கே பொய்யனாகும் புட்கொடி உடைய கோமான், உய்யப்போம் உணவினார்கட்கு உணர்வினார்கட்கு ஒருவன் என்று உணர்ந்த பின்னே ஐயப்பாடு அறுத்து தோன்றும் அழகனார் அரங்கமன்றே. மெய்யர்க்கே மெய்யனாகும் என்கிறார். மெய்யர்க்கே மெய்யனாகும் அந்த எம்பெருமான், அதாவது உண்டு என்று யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கு இருப்பவனாக இருக்கிறார். அதுவும் விதியிலா என்னை போல பொய்யர்க்கே பொய்யனாகும் என்கிறார் ஆழ்வார். விதியிலா என்னை போல, அந்த விதி இல்லாதவர்களுக்கும் விதியாக விளங்கக்கூடியவன் பெருமான். அவர்கள் உய்வதற்கு என்ன வழி? உய்யப்போம் உணர்வினார்கட்கு ஒருவன் என்று உணர்ந்த பின்னே அவன்தான் நம்மை காப்பாற்றுவான். அந்த சூரிய நாராயண பிரபுதான் நம்மை காப்பாற்றுவான். இந்த உலகத்து உயிர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் அவன்தான் காப்பாற்றி கொண்டிருக்கிறான். அவனுடைய உதயம் இல்லையேல் இந்த உலகத்திலே உயிர்கள் எதுவும் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டால் அந்த சூரியன் நம்மையும் காப்பாற்றுவான். இந்த பானு சப்தமிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அன்னைக்கு பாருங்க, பெரியாழ்வாரனுடைய ஒரு திருநட்சத்திரம், அவருடைய அந்த சுவாதி நட்சத்திரம், கருடாழ்வார் வேத வித்தகனான கருடாழ்வார் அவருடைய ஒரு நட்சத்திரம் சுவாதி, நரசிம்ம பெருமாளுடைய நட்சத்திரம். என்ன வேண்டினாலும் வேண்டியதை வேண்டியபடி அள்ளித்தரும் அருங்குணசீலனான நரசிம்ம பெருமாளுக்கு அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம். இவ்வளவு விஷயத்தோட ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்து வருதுன்னா இந்த பானு சப்தமியை நாம் மறக்காமல் கொண்டாட வேண்டும், அந்த பெருமானை நினைக்க வேண்டும்.